தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, நீங்கள் ஆண்டவராகிய இயேசுவை நம்புங்கள், அவர் உங்களையும் என்னையும் கைவிடுவதே இல்லை. எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரி, ஆண்டவராகிய இயேசுவை முழுமையாய் நம்பினால் நம்புகிற யாவரும் கைவிடப்படுவதாய் சரித்திரமே இல்லை. இயேசுவை முதலிலே அவரை பெற்ற தாய் நம்பினார். நான் கன்னியாய் இருக்கிறேனே, எப்படி இது ஆகும் என்று அவர் வினவிய பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் உன்னுடனே. அவள் உடனே என்ன செய்தாள் என்றால், உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று தன்னை ஒப்பு கொடுத்தார். ஆதியாகமத்திலே பார்ப்பீர்களேயானால் அபிரகாம் சாராள் இருவர் இருக்கிறார்கள். அந்த இருவருக்கும் ஒரு பெரிய குறை. அது என்னவென்று பார்ப்போமேயானால் பிள்ளைகள் இல்லை. ஆண்டவர் அருமையாய் படைத்திருக்கிறார், நல்லா இருக்கும், குழந்தை இல்லையே என்ற ஒரு பெரிய குறை அவர்களுக்கு இருந்தது. இதிலே அபிரகாம் முழுவதுமாய் ஆண்டவரை நம்பினார். சாராள் சற்று மனம் அலை பாய்கிற ஒரு பெண்மணியாய் இருந்தார். குழந்தை இல்லை என்று எங்கே யாராவது சொல்லி விடுவார்களோ என்று சொல்லி அவள் தன் வேலைக்காரியாகிய ஆகாரை கணவனோடு இசைந்திருந்து ஒரு பிள்ளை பெற்று கொடுக்க வேண்டுமாய் கேட்கிறாள். அவளும் பிள்ளை பெறுகிறாள். இது ஆண்டவருக்கு கோபம் வருகிறது. ஆண்டவர் இறங்கி வந்து அபிரகாமை பார்த்து சொல்லுகிறார், கடல் மணலை போல உன் குடும்பத்தை பெருகச் செய்வேன். எப்ப? வயதான பிறகு, மனைவிக்கு மாதவிடாயெல்லாம் நின்ற பிறகு ஆண்டவர் கொடுக்கின்ற வாக்குத்தத்தம். அபிரகாம் அப்படியே அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொண்டார். சாராளோ எள்ளி நகையாடினார். ஆண்டவருக்கு கோபம் வந்துவிட்டது. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் திரும்ப உங்களை வந்து பார்க்கும் பொழுது நீ குழந்தையோடு இருப்பாய்.
அவளுக்கு பயம் வந்து விட்டது. நான் உள்ளத்திலே எள்ளி நகையாடினதை எப்படி ஆண்டவருக்கு தெரிய வந்தது என்று வியந்து போனாள். அதன் பிறகு அவள் ஆண்டவரை எள்ளி நகையாடவே இல்லை. இதை ஏன் உங்களுக்கு நினைவு ஊட்டுகிறேன் என்றால், உங்களுக்கும் எனக்கும் கூட வாக்குத்தத்தங்கள் நிறைய கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேத வசனத்தின் மூலமாக நீங்கள் வாசிக்கும் பொழுது அதை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். இதை போன்ற செய்தியை கேட்கும் பொழுது ஆமேன் என்று சொல்லும் பொழுதும் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். சிலர் சொல்லுவார்கள், நடக்குமா பார்க்கலான்னும் போது அந்த வாக்குத்தத்தம் ஆண்டவரின் கோபத்தினால் நீக்கப்படுகிறது. பிடியுங்கள் இயேசுவை, இவர் எனக்கு செய்வார், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, எப்ப வேணா கிடைக்கட்டும்னு சொல்லி பாருங்களேன், நிச்சயமாய் கிடைக்கும். எனக்கு கூட சில சமயங்களில் சொப்பனங்கள் வருவதுண்டு. அந்த சொப்பனங்களிலே நான் தேவனோடு உரையாடும் பொழுது, உனக்கு என்ன வேண்டும் என்று கேள் என்று எத்தனையோ தடவை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நேற்று முன்தினம் கூட நான் இந்தியாவின் தலைநகரத்தில் இருந்த பொழுது சொப்பனத்தில் ஆண்டவர் கேட்கிறார், உனக்கு என்ன வேண்டும் கேள். நீ ஒரு 5 நாட்கள் வெளியே இருக்கிறாய், இருப்பினும் அந்த 5 நாட்களுக்கு தேவையான செய்திகளை வாசித்து தலைப்பை எடுத்து தம்ப்நெயிலை எடுத்து எனக்கு இவ்வளோ பிரயாசப்பட்டு இந்த குளிரிலும் எனக்கு செய்து கொண்டிருக்கிறாய், உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அப்ப என் உள்ளம் சொல்லுகிறது, ஆண்டவரிடம் ஒரு 100 கோடி கேள். நான் சொன்னேன், இல்லை, தேவன் எனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதை அவர் அறிவார். ஏற்ற காலத்திலே ஏற்ற வேளையிலே அது எனக்கு தேவை என்றால் தேவன் எனக்கு கொடுப்பார். நான் யாரையும் நம்புவதில்லை. அப்பொழுது என் ஆத்துமா சொல்லுகிறது, எப்படி தேவன் உனக்கு கொடுப்பார்? நான் சொன்னேன், தேவன் நேரா வந்து யாரிடமும் கொடுப்பதில்லை, தன்னுடைய தூதர்களை அனுப்பி கொடுப்பார், தன்னுடைய சிநேகிதர்களை அனுப்பி கொடுப்பார் என்று உரையாடி கொண்டிருந்தேன். பின்பு தானியேல் ஆகமத்தை என் நினைவுக்கு தேவன் கொண்டு வந்தார். தானியேலும் அவ்வாறு தான் தேவனை நம்பிக்கொண்டே இருந்தார். அவர் தூக்கி போடப்படுகிறார் சிங்கத்தின் குகைக்குள்ளே. பசியாய் காக்கப்பட்ட சிங்கம், சிங்கத்துக்கு இரையே போடல ரொம்ப நாளா, ரொம்ப பசி. சாதாரணமாக ஒரு மனுஷன் கடிச்சு அடித்து கொதறி தின்னுடும், அந்த அளவுக்கு அகோர பசி. அந்த குகையில் தூக்கி போடும் பொழுது கூட மேலே ராஜாவும் அவன் மந்திரிமார்களும் இவன் எப்படி கடிபட்டு துடிபட்டு சாக போகிறான் என்பதை சந்தோஷமாய் பார்க்க இருந்தார்கள். எப்படி சந்தோஷமாய் பார்க்க இருந்தார்கள். ஆனால் இவன் தேவனையே நம்பினான். தூக்கி போடும்போது கூட ஐயோ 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 நான் அழுவல, தேவனையே நம்பினான். நான் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்ற ஒரு அசாத்திய நம்பிக்கை தேவனின் பேர் அவனுக்கு இருந்தது. தூக்கி போடப்பட்ட பிறகு அந்த சிங்கம் அப்படியே பாய்ந்து வர சிங்கம் அப்படியே உட்கார்ந்துச்சு. ஆண்டவருடைய பிள்ளை என்று அவன் முன்னால் அந்த சிங்கம் மண்டியிட்டது. இதை பார்த்த அரசனுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரே வியப்பு. சிங்கம் எப்படி மண்டியிடும்? சிங்கம் எப்படி இவனை பார்த்து பயப்படுகிறது என்று சொல்லி அந்த ராஜாவும் அந்த பிரதான அமைச்சர்களும் கடைசியாக இவனை வெளியே கொண்டு வர சொல்கிறார்கள். அவன் வெளியே கொண்டு வரப்படுகிறான். நினைத்து பாருங்கள், மரண பயம். ஒருவேளை நீங்கள் வாழ்க்கையில் கீழே விழுந்திருக்கலாம், பிரச்சனையிலே உங்களை தூக்கி போட்டிருக்கலாம், கவலை கண்ணீரில் உங்களை வீசி இருக்கலாம். உங்களுக்கு எதிராக உன்னை பெற்றவர்கள், உன்னோடு பிறந்தவர்கள், உன் சம்பந்திமார்கள் யாரா இருந்தாலும் உனக்கு எதிராக எந்த காரியங்களை வேண்டுமானாலும் செய்யலாம். கலங்கி தவிக்காதே, திகைந்து போய்விடாதே, சோர்ந்து போய்விடாதே. என்னை படைத்த என் தெய்வம் அருள்நாதர் Jesus Christ இருக்கிறார். அவர் எனக்கு நிச்சயமாய் உதவி செய்வார், கிருபை செய்வார், அவர் என்னை காப்பாற்றுவார் என்று இந்த வேத வசனத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து பாருங்கள். மிகுந்த கஷ்டமாயிருந்தால் சங்கீதம் 91 எடுத்து உங்கள் பெயரை எங்கெங்கெல்லாம் பொருத்த வேண்டுமோ அங்கெல்லாம் பொருத்தி ஜெபித்து பாருங்கள். 23வது சங்கீதத்தை எடுத்து வாசிங்க. கர்த்தரே எனக்கு மேய்ப்பராய் இருக்கிறார், The Lord is my shepherd என்று சொல்லி பாருங்கள். If the Lord is your shepherd, why should you worry about your food, about grazing in the grass? கர்த்தர் உங்களுக்கு மேய்ப்பராய் இருப்பாரேயானால் புல்ல இடங்களுக்கும் புல்லுக்கும் நீங்கள் ஏன் ஆசைப்பட வேண்டும்? அவர் கொடுப்பார் அல்லவா?
அப்படியே இயேசுவை நாம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இயேசுவை வழிபட்டு முழு ஆன்மாவோடும் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் இயேசுவையே நாம் வணங்குவோமே ஆனால் உங்களையும் என்னையும் இயேசு கைவிடுவாரா? நிச்சயமாய் கைவிடவே மாட்டார். பேதுருவை பாருங்கள், இரவெல்லாம் கண் விழித்து மீனை பிடித்து கொள்ள முயற்சி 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 என்று செய்து தளர்ச்சி ஆகிவிட்டார். அந்த பேதுருவை பார்த்து இயேசு கேட்கிறார். படகுல முதல்ல இயேசு ஏறுறார். அதற்கு பேதுரு இடம் கொடுத்தார். நீங்களும் கூட உங்கள் வாழ்க்கை என்னும் படகிலே இயேசுவை ஏற இடம் கொடுக்க வேண்டும், இயேசுவை அழைக்க வேண்டும். அவ்வாறு இயேசுவை நீங்கள் அழைத்து பார்ப்பீர்களே ஆனால், இயேசுவுக்கு இடம் கொடுப்பீர்களே ஆனால், எவ்வாறு அந்த படகில இயேசு ஏறின பிறகு வலையை வலதுபுறம் வீசுங்கள் என்று சொன்னாரோ, அப்படியே உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு சமயத்திலும் இயேசு உங்களோடு பேசுவார். பேதுருவோடு பேசின தேவன் உங்களோடும் பேசுவார். உண்மையா நடக்குமா பிரதர்? உண்மையா நடக்கும். அதற்கு நான் என்ன பண்ணணும்? உங்களை நீங்கள் தூய்மைப்படுத்தி கொள்ளுங்கள். யோசுவாவின் புத்தகம் 3ஆம் அதிகாரத்தில் யோசுவா சொன்னார் அல்லவா, நாளைக்கு நீங்கள் அதிசயம் காண வேண்டும், உங்களை இன்று தூய்மைப்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வார இறுதி நாளிலே உங்களை நான் பார்த்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். உங்களுக்கு வருகின்ற ஒவ்வொரு தடங்கல்களையும், உங்களுக்கு வருகிற பிரச்சனைகளையும், உங்களுக்கு வருகிற சோதனைகளையும், உங்களுக்குள்ள கடன் பிரச்சனைகளையும், உங்களுக்குள்ள நோய் நோக்காடுகளையும் நீங்கள் நீக்க விரும்பினால் இயேசுவுக்கு இடம் கொடுத்து அழைத்து பாருங்கள். எவ்வாறு இந்த தானியேல் இயேசுவுக்கு இடம் கொடுத்த பொழுது அவன் காப்பாற்றப்பட்டானோ, அப்படியே நீங்களும் உங்கள் பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள். இந்த கடைசி வார நாளிலே இயேசு உங்களை அழைக்கிறார். தன் வார்த்தையை கொண்டு உங்களை விடுவிப்பேன், சுகமாக்குவேன் என்று சொல்லுகிறார். சங்கீத புத்தகம் 107:20 என் வார்த்தையை அனுப்புவேன் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். அந்த ஜீவ வார்த்தை உங்களை அழைக்கிறது. பூமியிலே மனம் கசந்து அழுங்கள் பேதுருவை போன்று. 3 முறை ஆண்டவராகிய தேவனை மறுதலித்த பேதுரு மனம் கசிந்து அழுத பொழுது ஆண்டவர் அவனுக்கு ஒரு மறுவாழ்வை கொடுத்தார். நீங்களும் கூட ஏசாயா 66:1 வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்ன அந்த அருள்நாதர் இயேசுவின் வார்த்தையை பிடித்து கொண்டு அவருடைய பாதபடி இருக்கிற பூமியிலே ஆண்டவரை வணங்கி, ஆண்டவரே எனக்கு கிருபை செய்யும் என்று அழுதுதான் பாருங்களேன்.
உங்கள் வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.